அரசு பள்ளிகளுக்கான இணையதள சேவை கட்டண நிலுவைத் தொகை விவகாரத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai வலியுறுத்தியுள்ளார். எக்ஸ் தள பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், அரசு பள்ளிகளுக்கான இணையதள சேவை கட்டண நிலுவை குறித்து தாம் சுட்டிக்காட்டியதை அமைச்சர் அன்பில் மகேஷ் கண்டுகொள்ளவில்லை என தெரிவித்துள்ளார். கடந்த 2 நாட்களாக நிலுவைத் தொகை இல்லை என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்து வந்ததாகவும், ஆதாரத்துடன் நிரூபித்த பின்னர் அவசரமாக மொத்த நிலுவைத் தொகையையும் வழங்க ஆணை பிறப்பித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சருக்கு தனது துறை சார்ந்த பணிகள் குறித்த விவரங்கள் தெரியவில்லையா என கேள்வி எழுப்பிய Annamalai, அமைச்சர் அன்பில் மகேஷ் வேண்டுமென்றே பொய் கூறி வந்தாரா என வினவியுள்ளார். மேலும் மாணவ சமுதாயத்திற்கான பொறுப்பான துறை என்பதை நினைவில் கொண்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் செயல்பட வேண்டும் எனவும் Annamalai வலியுறுத்தியுள்ளார்.